இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இங்கிலாந்தில் ஒரு பணக்கார கனவான் இருந்தார். அவர் தான் மரிக்கும் முன் தான் வாழ்ந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு நன்மை செய்ய விரும்பினார். என்ன செய்வது என்று யோசித்து கடைசியில் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டலாம் என்று முடிவெடுத்து ஒரு அழகிய ஆலயத்தை கட்ட ஆரம்பித்தார். அந்த ஆலயம் கட்டி முடிக்கும் வரைக்கும் யாரையும் அதை காண அவர் அனுமதிக்கவில்லை. கடைசியில் ஆலயத்தை பிரதிஷ்டை செய்யும் நாள் வந்தது. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு மிகவும் அழகாக அந்த ஆலய கட்டிடம் கம்பீரமாக நின்றது. பிரதிஷ்டை செய்து முடித்து அனைவரும் ஆலயத்திற்கு உள்ளே சென்ற போது ஒரே இருட்டாக இருந்தது. உடனே சிலர், விளக்குகள் எங்கே, ஒரே இருட்டாக இருக்கிறதே என்று கத்தினார்கள். அப்போது அந்த கனவான் சபை மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு விளக்கை கொடுத்து, ஒவ்வொருவரும் சபைக்கு வரும்போது அந்த விளக்கை கொண்டு வர வேண்டும் என்று கூறி, நீங்கள் அந்த விளக்கை கொண்டு வரும்போது நீங்கள் இருக்கிற இடம் ஒளியாயிருக்கும், நீங்கள் வராமல் இருக்கும் போது நீங்கள் இருந்த அந்த இடம் இருளாயிருக்கும். ஆகவே நீங்கள் வராமல் இருந்தால் ஆலயத்தின் ஒரு பகுதி இருளாயிருக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவனின் ஆலயம் ஒளியாயிருப்பதும் இருளாயிருப்பதும் உங்களின் கரத்தில் தான் இருக்கிறது என்று கூறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்மை சுற்றி இருப்போரின் இருளை அகற்றும்படியாக தேவன் நம்மை இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக வைத்து இருக்கிறார். இந்த உலகம் பாவம் என்ற இருளில் மூழ்கி கிடக்கின்றது. நாம் இருளில் பயணம் செய்தால் போகும் பாதை தெரியாமல் திசை மாறி போக வேண்டிய இடத்திற்கு போகாமல் போகக்கூடாத இடத்திற்கு போய்விடுவோம். இந்த உலகத்தில் நாம் வெளிச்சமாக இருந்தால்தான் அந்த இருளில் சிக்காமல் சரியான பாதையில் பயணப்பட முடியும் என்பதற்காகவே தேவன் நம்மை வெளிச்சமாக வைத்திருக்கிறார். நம்முடைய வெளிச்சம் நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்து இருக்கும் அனைத்து ஜனங்களின் இருளை நீக்கும் வெளிச்சமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் நம்மை வெளிச்சமாக வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் வாழும் ஜனங்கள் பாவம் என்கிற இருளில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருளில் நடப்பதால் தாங்கள் எங்கே போகிறோம் என்று அறியாமல் போய்க் கொண்டிருக்கிறார்கள். அப்படி போய்க் கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக நம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கும் பொழுது அவர்கள் தங்கள் பாதையை அறிந்து கொண்டு தாங்கள் போகும் பாதை எவ்வளவு ஆபத்தானது என்று அறிந்து தங்கள் பாதைகளை மாற்றிக்கொள்வார்கள். ஆம் பிரியமானவர்களே, வெளிச்சம் என்பது நம்முடைய நற்கிரியைகளை குறிக்கிறது. பாவத்தில் இருக்கிறவன் நம்முடைய நற்கிரியைகளை காணும் பொழுது ஒளியாகிய இயேசுவை காண முடியும். நம்மை பிரகாசிக்க செய்வது கர்த்தருடைய வசனம் மட்டுமே. வசனத்துக்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நாம் பிரகாசிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாய் காணப்படத்தக்கதாக ரஜானில் உதவி செய்யும் ஆண்டவரே. எழும்பி பிரகாசி என்று சொன்னது போல கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்முடைய மகிமை எங்கள் மேலே பிரகாசிக்கும் போது நாங்கள் எழும்பி பிரகாசிக்க முடியும் என்பதை அறிந்து அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்காக ஆண்டவரே நாங்கள் வெளிச்சம் கொடுக்கத்தக்கதாக நீர் உதவி செய்யுங்க ராஜா. ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. உன் வெளிச்சத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று சொன்னது போல ஆண்டவரே, இருளில் போய் கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு நாங்கள் அப்பா சரியான பாதையை காட்டக்கூடிய வெளிச்சமாக எங்களை மாற்றுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.